வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க அரண்மனை சிறுவயல் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்க மருதுபாண்டியர் கோட்டைக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அதாவது ராமநாதபுரம் சீமை அப்படின்றது வந்து கிபி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணில் ராமநாதபுரம் சிவகங்கை அப்படின்னு ரெண்டு பிரிவுகளாக தஞ்சை மராட்டிய மன்னர்கள் பிரிக்கிறாங்க. மறவர்குல சிற்றரசர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சிவகங்கை பகுதியை ஆண்டுட்டு வராங்க. இந்த சிவகங்கை பகுதியை ஆண்டுட்டு வந்த சசிவர்ணத்தேவர் அவங்க வம்சாவளியினர் வந்து கட்டப்பட்டு இங்கே வந்து ஒரு அரண்மனை கட்டுறாங்க இந்த சிறுவயல் பகுதியில். அப்படி கட்டப்பட்ட அரண்மனை தான் இப்போ இங்கே இருக்கிறது. அதில் ஒரு பகுதி தான் இங்கே இருக்கிறது. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில் மருது பாண்டியர்கள் இங்கே வந்து தங்கியிருந்து போர் புரிந்ததற்கான ஆதாரங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. இப்போ இந்த கோட்டை இந்த கோட்டை வந்து இப்போ வந்து அரண்மனை சிறுவயல் அப்படின்றத விட மருதுபாண்டியர் கோட்டை அப்படின்ற பெயராலேயே அழைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. உள்ள இப்போ இது முழுக்க அரண்மனை இருந்த இடம். இப்போ வந்து இந்த பகுதி மட்டும் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த இடத்த மட்டும் இப்போ வேலி போட்டு பாதுகாத்துக்கிட்டு வராங்க. இப்போ இந்த கோட்டைக்குள்ள என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போதைக்கு இது மட்டும்தான் கோட்டை. ஒவ்வொரு பகுதிகளாக சிறு சிறு அறைகளாக இருக்கு. இங்கேருந்து பார்த்தா தெரியும் பாருங்க. அதோட முடிஞ்சிருச்சு. இது இந்த கலவையை பார்த்தீங்கன்னா, இந்த கலவை இது வந்து எந்த மாதிரி கலவை, இந்த அது என்ன கலவை சொல்லுவாங்க, கடுப்பட்டி, கடுக்கா, பதனி இதெல்லாம் போட்டு, சிமெண்ட் கிடையாது, சுண்ணாம்பு கலவை. அந்த காலத்தில் சுண்ணாம்பு கலவை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இங்கேருந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக குத்தியெல்லாம் உடைக்க முடியாது. இந்த வெள்ளை வெள்ளையாக வரும், ஆனால் அவ்வளோ ஸ்ட்ராங்காக குத்துனோம்னா இப்போ நான் எங்கள் ஐயா காலத்தில் கட்டின வீடு ஒன்று இருக்குது, மண் வீடு தான். அந்த இந்த கலவை போட்டு தான் கட்டியிருக்காங்க. குத்துனோம்னா வச்சுக்கோங்களேன், கம்பியை வச்சு குத்துனோம்னா மண் மட்டும்தான் வரும், ஓட்டையெல்லாம் விழுகாது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அந்த காலத்தில் கலவையெல்லாம் இருந்திருக்கு. அந்த கலவையை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஃபுல்லாக இதில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. செங்கல் செங்கல் சவுண்டை பார்த்தீங்களா? பக்கத்தில் வாங்களேன் சவுண்டுக்கு. இந்த கட்டட அமைப்பு, அந்த கல், செங்கல் கல், இந்த கார சுண்ணாம்பு கலவை, இதை இதை கார வீடுன்னு சொல்லுவாங்க முன்னாடிலாம் அந்த கட்டுறதை, அந்த மாதிரியான கலவைகளை போட்டு கட்டியிருக்காங்க. அவ்வளோதான். அந்த மூணு தடுப்பாக மட்டும்தான் இப்போதைக்கு உபயோகத்தில் இருக்கிறது. இது மட்டும்தான் இந்த மூணு தடுப்பாக போட்டு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதையுமே இங்கே பார்க்க முடியல. இது மட்டும் ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த அரண்மனை சிறுவயல் பகுதிக்கு, இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். இந்த அரண்மனை சிறுவயல் பக்கம் வந்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்துட்டு போங்க. ரொம்ப பெரிய இடம்லாம் கிடையாது, ஆனால் இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு போங்க. உங்கள் குழந்தைகளுக்கும் ஏதாவது வரலாறு சம்மந்தமான இடங்களுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க. இப்போ நம்ம காளையார் கோயில் பார்த்தோம். அதுக்கப்புறம் காளையார் கோயிலேருந்து நேராக ஒரே ரோட்டில் வந்தோம்னா சிறுவயல், அரண்மனை சிறுவயல் அப்படின்ற ஊர். அதில் மருதுபாண்டியர் கோட்டை அப்படின்னு கேட்டால் யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.